நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கதிர் இருக்கார்ல, கதிரை வந்து ரோசி பயங்கரமாக பிளான் போட்டு வந்து போலீஸ்கிட்ட மாட்டி விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்திரா வந்து எப்படியாவது வந்து கதிரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம காவியாவும் சுபாவும் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் வந்து டைனிங் டேபிளில் வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஜெயா, ராமச்சந்திரன் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வராங்க. வந்த உடனே ராமச்சந்திரன் வந்து கேட்காரு, அம்மாடி அம்மா வயிறு பயங்கரமான பசியாக இருக்குது, ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்காங்க. உடனே சுபா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் மாமா நம்ம வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து நேற்று வந்து டார்கெட்டை வந்து நம்ம சீக்கிரமாக முடிச்சு வந்து செக்கெல்லாம் வாங்கியிருக்கோம்ல, அதுக்காக வந்து உங்களுக்காக வந்து ஒரு ட்ரீட் மாதிரி நாங்கள் வந்து ஸ்பெஷலாகலாம் சமைச்சிருக்கோம், உட்காருங்க மாமா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சுபா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்துடுறாங்க. ஹேமா மட்டும் எனக்குள்ள நின்றுட்டே இருக்காங்க. ஹேமா வந்து ஜெயா பார்க்குறாங்க. ஏ ஹேமா நீ உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை பெரியவங்க நீங்கள்லாம் சாப்பிடுங்க, அதுக்கடுத்து நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹேமா சொல்கிறாங்க. ஏய் வயிற்று பிள்ளைக்காரி, அதுவும் இல்லாமல் நீ எல்லாம் பசியோடு இருக்கக்கூடாது, ஒழுங்காக உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹேமா உட்காந்துடுறாங்க. அதுக்கடுத்து எல்லாத்துக்குமே சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாரு, அம்மாடி சுபா வயிறார சொல்கிறேன், சாப்பாடு சூப்பராக இருக்குது, பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஜெயா வந்து இந்திரா வாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இந்திரா வந்து சுபா சொல்கிறாங்க, இந்திரா வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நான் அவ்வளோ சொல்லியும் என் பேச்ச கேட்காம போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, சும்மா ஒரு கையெழுத்து போட தான் போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சுபா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி கதிரங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. காவியா வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து ஜெயா வந்து சொல்கிறாங்க, எங்க மனசு திருப்தியாக இன்றைக்கி தாங்க நீங்கள் சாப்பிட்ற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஜெயா, இத்தனை நாள் மனசுக்குள்ளே கஷ்டம் இருந்தாலும் ஏதோ கடமைக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதனால் வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் வயிறார அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு எல்லாருமே போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா ரோசியை காட்டுறாங்க. ரோசி வந்து ஒரு ஒரு ஏரியா மாதிரி இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன கதிர் இன்னும் காணோம், இவங்க ராகினி வந்து சொன்னாங்களே அப்பயே கதிர் வந்து வீட்டை விட்டு கிளம்பிட்டான்னு சொன்னாங்க, இன்னும் ஆளை காணுமே, வரட்டும் இன்னைக்கு அவனை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கிளம்புற ரூட்டில் வந்து அவங்க நின்றுட்டு இருக்காங்க. கதிர் வந்தோடனே அவங்க பைக்கை வந்து மறிக்காங்க. ஏய் ரோசி நீ என்ன பண்ணுற, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏன் உன்னையெல்லாம் நான் பார்க்க வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்து ரோசி கேட்காங்க. நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல, நம்ம பிளான் எல்லாம் முடிகிற வரைக்கும் நம்ம எதுவுமே பார்த்துக்கிற வேணாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ என்னடானா வீட்டில் வந்து அங்கே வந்து பயங்கரமான பிரச்சனை பண்ணி விட்டேன், நான் உன் மேலே டென்ஷனாக இருக்கேன், வழி விட்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன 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 நீ வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்குறதுக்காக எல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் கேட்காங்க. ஆமாம் எல்லா உண்மையும் வந்து இந்திரா சொல்லிட்டா, நீ வந்து உன் ஒய்ஃபு கூட சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்குறதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, உன்னைய மாதிரி நினச்சியா, நீ தான் கீழ்த்தரமான ஆள், நீ இப்படி பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரோசி கேட்குறாங்க. ஆமாம் அன்றைக்கி அந்த ஜோசியர் இருந்தார்ல, அந்த ஜோசியர் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன், அவர் எல்லா உண்மையும் என்கிட்ட உளறிட்டார். நீ இப்படி ஜோசியர் காசு கொடுத்துட்டு இந்த மாதிரி என் வாழ்க்கையில் விளாடுவேன்ட்டு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, நீ என்னை லவ் பண்ணிவிட்டு நீ காவியா கூட சந்தோஷமாக இருந்தால் நான் பார்த்துட்டு சும்மா இருந்துருவேனா அப்படிங்கிற மாதிரி ரோசி சொல்கிறாங்க. சாரி கதிர் சொல்கிறாரு. உடனே ஒழுங்கா எனக்கு ஒரு பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி ரோசி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, நான் அந்த இடத்த விட்டு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து ரெண்டு பேருக்குமே வந்து லேசாக கை கலப்பாகுது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரோசி வந்து கதிர் கன்னத்தில் அரைஞ்சிடுறாங்க. பயங்கரமான கோவம் வந்துடுது கதிருக்கு. திருப்பி நம்ம ரோசியோட கன்னத்தில் ஓங்கி ஓங்கி அரைய ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் அரைய நேரம் பார்த்து போலீஸ்காரங்க வேறு பார்த்துட்டாங்க பக்கத்துலேயே, என்ன ஒரு பிள்ளையை வந்து நீ அடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லேடிஸ் போலீஸ் வந்து ஏம்மா இவன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து வீட்டில் ச சாப்பிட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்காரு ராமச்சந்திரன். அம்மாடி சாப்பாடு சூப்பராக இருக்குது, அப்படியே நடக்க முடியாமல் அலையிறேன் சாப்பிட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே கதிரோட அப்பா நீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவன், நான் வந்து டி த்ரீ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம், உங்கள் பையன் கதிரை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்குறாங்க. ரோட்டில் வச்சு ஒரு பொண்ணை வந்து கை நீட்டி அடித்தார், அதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், ஒழுங்காக ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் மேடம் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்கள் எதனாலும் ஸ்டேஷனில் வந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது என்னோடய கடமை, அதனால் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் வந்து ஜெயா வந்து ஏங்க என்னங்க ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம், அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பொண்ணை வேறு அவன் கை நீட்டி அடிச்சிட்டான்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் பண்ண மாட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜெயா வந்து சொல்கிறாங்க, ஆமாங்க நான் உடனே போய் நான் வந்து கதிரை பார்க்கணும், வாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன ஏதுன்னு கேட்டுக்குவோம், ஃபஸ்ட்டு வந்து நான் லாயர் கால் பண்ணுறேன், அவர் கால் பண்ணிவிட்டு நடந்தது என்ன ஏதுன்னு வந்து நான் வந்து விசாரிச்சுக்கிறேன், அதுவும் இல்லாமல் நீ வரணும்னா காசெல்லாம் எடுத்துகிட்டு வா, நம்ம வந்து கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராமச்சந்திரன். அதுக்கடுத்து காவியா வேறு நானும் வரேன்னு சொல்கிறாங்க. நீ எதுக்குமா அங்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாமா எனக்கு உடனே வந்து எங்கள் வீட்டுக்காரை பார்த்தே ஆகணும், நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கிளம்ப சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு காவியா வந்து ரூமில் போய் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. குழந்தைய பார்த்துட்டு என்னங்க உனக்கு உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு, சரி இந்த விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்திரா கால் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்திரா கால் பண்ணுறாங்க. இந்திரா வந்து ஃபோன் எடுத்துகிட்டு என்னக்கா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அதுக்கு வந்து உங்கள் மாமா வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு வந்து நம்ம இந்திரா கேட்காங்க. ஏதோ ஒரு பொண்ணை வந்து கை நீட்டி அடித்தாங்களா அப்படின்னு சொன்னோன்னே யார் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அவங்க டீட்டெயில் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களும் அந்த பொண்ணு யாருன்னே சொல்லலை, மாமா மாமா தான் பேசினார், கடைசியில் பார்த்தா அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க, வர சொல்கிறாங்களா, நாங்கள்லாம் கிளம்புறோம், அதாண்டி உன்ட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா இருக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி ராகினி வந்துடுறாங்க. டக்குன்னு செல்லை பிடிங்கிட்டு, ஏய் அவளால் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் என்ன பெரிய ஐஏஎஸ்ஸா, அவள் இன்னும் ட்ரைனிங்கில் தான் இருக்கா, போய் உன் புருஷனை காப்பாற்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவியா வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து இந்திரா வந்து லைனில் இருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஃபோனில். அதுக்கடுத்து ராகினி வந்து பேசுகிறாங்க. ஹலோ, என்ன பெரிய இது மாதிரி கலெக்டர் வேலையை வச்சு அவனை வந்து காப்பாற்ற போறியா கதிரை, நீ தானே இந்த வேலையெல்லாம் பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நான் பண்ணனா அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. ஆமாம் நீ தான் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் யாருன்னு உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சி மாமா வந்து நான் வெளியில் கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சபதம் விடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.